அவங்க அவங்க கதறிக்கிட்டு இருக்கா. ஒரே மாதம் 130 கொலை நடந்திருக்குனாரு. இதை நிரூபிச்சிட்டு சீமானு நான் இந்த மாதிரி மைக்கில் பேசுறதே விட்டுறேன். முதலமைச்சரே மர்ம மரணம்னாங்களே அப்போலோ ஹாஸ்பிட்டலில், அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லுவாங்களா? ஜெயலலிதா 75 நாள் என்ன நடந்துச்சுங்கிறது விளக்கம் சொல்லுவாங்களா? வாய் இருக்குன்னு வந்தவனே பேசக்கூடாது ஒரு விஷயத்தை. அவர் வந்து இப்படியா இருந்தாரா அப்படி இருந்தாராங்கிற விளக்கெல்லாம் சொல்ல முடியாது. Armstrong is a demonstrate, Ambedkar is a demonstrate, Periyar is a demonstrate. காலம் போன கடைசியில் கல்யாணம் பண்ணுறாரு. இப்போதான் 1.5 வயசுல குழந்தை இருக்கு. 25 வயசுல என் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சு. 52 வயசுல amstrong எனக்கு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் முடிஞ்சு போகுது, எண்டு கார்டு ஆகுது. அந்த மனைவிக்கு அதோட பெருமை என்ன? முதலமைச்சர் வர்றாரு, அனைத்து கட்சி தலைவர்களும் வர்றாங்க, இத்தனை சினிமா இயக்குநர்கள் வந்து நிற்கிறாங்க, இவ்வளோ மக்கள் அழுகுறாங்க அடிச்சுக்கிட்டு. என்ன 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு அழுதுகிட்டு இருக்காங்களா என்ன? தந்தை இருந்தால்தான் கல்வி. ஆனால் தான் பிள்ளைக்கு அப்பா இல்லை, படிக்க வைக்கிறதுக்கு amstrong இல்லை. ஆனால் இவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு, இவ்வளோ அண்ணங்க அந்த குழந்தைக்கு இருக்கான்.
சரி, இந்த விஷயத்துல வந்து போலீஸ், அதாவது வந்து உளவுத்துறை வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் வந்து அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு முன்னாடியும் நிறைய இடத்துல வந்து பேசுறத பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து கமிஷனரையும் மாத்திருக்காங்களே சார், அருண் அவர்களை வந்து கமிஷனரா மாத்திருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு தோல்வியை ஒத்துக்கிட்டு மாத்த கமிஷனர் தானா?
அப்படி இல்லை, அவர் அஸ்ராய் வந்து அவர் வடநாட்டுக்காரர் அவர். அதனால் அவருக்கு வந்து இந்த பூலோக அமைப்பு தெரியலை. இவருமே அருண் ராயுமே வடநாட்டுக்காரர் தான். ஆனால் இவர் வந்து இங்கே தொடர்ச்சியாக வேலை பார்த்தவர், தமிழ்நாடு ஃபுல்லாகவே வேலை பார்த்தவர். ஏஎஸ்பியாக இருந்தார், டிஎஸ்பியாக இருந்தார், ஏஎஸ்பியாக இருந்தார். இங்கே உள்ளே ஒரு 20 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருப்பார் அவர். ஸோ அவருக்கு இந்த பூலோக அமைப்பு நல்லா தெரியும். அதனால் மாற்றிருக்காங்க, வேற எதுவும் கிடையாது இதில் போய். ஏன்னா ஒரு ஹார்ட் ஆஃப் சிட்டியில் வந்து ஒரு பெரிய பெரிய இழப்பு, உயர்நீதிமன்றமே சொல்லிச்சு, பெரிய இழப்பு ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம். ஆனால் அதுக்காக சட்ட ஒழுங்கு கெட்டுட்டு சொல்ல முடியாதுன்னு.
இல்ல சார், எதிர்கட்சிகள் அந்த விஷயத்தை தானே சார் திரும்ப திரும்ப சொல்றாங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு கொலை வந்து அதுவும் வந்து நிறைய பேர் சார், நிறைய பேர் கோட் பண்ணாம கூட விடுற விஷயம் என்னன்னா, முதலமைச்சரோட தொகுதிக்கு பக்கத்து தொகுதி சார், முதலமைச்சரோட தொகுதிக்கு பக்கத்து தொகுதி. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு ஒரு பெரிய பதட்டம் வந்து திமுகக்குள்ளே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார்.
முதலமைச்சர் வீட்டிலேயே வரிசையாக கொலை கொலை நடந்துச்சு கொடநாட்டில். முதலமைச்சர் தொகுதி பக்கத்து தொகுதி ரைட்டு, முதலமைச்சர் வீட்டிலே நடந்துச்சே கொலை கொள்ளை. முதலமைச்சரே மர்ம மரணம்னாங்களே அப்போலோ ஹாஸ்பிட்டலில், அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லுவாங்களா? ஜெயலலிதாவோட டிரைவர் ஒரே பேட்டர்ன் நம்ம 2 பேருமே இறந்தாங்களே ஆக்சிடென்ட்ல, ஒரே பேட்டர்ன் ஆஃப் மர்டர் 2 டிரைவரும், அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்களா? ஜெயலலிதா 75 நாள் என்ன நடந்துச்சுங்கிறது விளக்கம் சொல்லுவாங்களா? வாய் இருக்குன்னு வந்தவனே பேசக்கூடாது ஒரு விஷயத்தை. ஒரு அரசுக்கு ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை, அவ்வளோ ஒரு சட்ட ஒழுங்கு கேடாமல் அவங்களும் amstrong அண்ணனுடைய கட்சியினர் நடந்துக்கிட்டாங்க. அரசாங்கமும் போதிய பாதுகாப்பு கொடுத்துருக்கு.
ஆனா நிறைய மறியல்கள்லாம் நடந்தது சார், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இடம் கொடுக்கல, இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு.
மறியலை அரசு அனுமதித்தது நடந்துச்சு.
அரசு அனுமதித்தது நடந்துச்சு. அரசாங்கம் அனுமதிக்கல ஒரு நிமிஷம் கூட மறியல் பண்ண முடியாது. அதை அரசு ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணுச்சு. உயர்நீதிமன்றம் பாராட்டியிருக்கு தமிழ்நாடு அரசை, பெருந்தன்மையோடு தமிழ்நாடு அரசு நடந்துக்கிச்சு. ஏன்னா அவங்க உணர்ச்சி வேகத்தில் ஒரு amstrong இறந்துட்டாருங்கிறது ஒரு உணர்ச்சி வேகத்தில் இருக்கக்குள்ள நீ மறிக்கக்கூடாது, உட்காரக்கூடாது அப்படின்னா தப்பாயிடும். மாயாவதி வந்தவங்களும் என்ன சொன்னாங்க, நான் தமிழ்நாடு அரசுகிட்ட வந்து இந்த கோரிக்கையெல்லாம் கண்டனமாக சொல்கிறேன், ஆனால் கலவரம் இல்லாமல் நல்ல மாதிரியாக amstrong அடக்கம் செய்ய வேண்டும், அதைத்தான் அவர் விரும்புவார்னுச்சு. எப்படி ஒரு வார்த்தை தெரியுங்களா? அது அவரே விரும்ப மாட்டார் நீங்கள் சண்டை போடுறத, பசை உடைக்கிறத. வேற யாராக இருந்தாலும் இப்படி நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ ஒரு புனிதமாக அவரை மதிச்சிருக்காங்க. அவர் அப்படி வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. டெமான்ஸ்ட்ரேட். அவர் வந்து இப்படியா இருந்தாரா அப்படி இருந்தாராங்கிற விளக்கெல்லாம் சொல்ல முடியாது. Armstrong is a demonstrate, Ambedkar is a demonstrate, Periyar is a demonstrate. அவங்கள எல்லாரும் கொண்டாடுறதுல இங்க சிக்கல் இருக்கும். ஏன்னா அவங்க வாழ்ந்து காட்டிட்டு போனவங்க, இப்படி இப்படி தான் இருக்கணும். அதனால அது அரசு இதாயிட்டு அதாயிட்டுன்னு அரசியலுக்காக பேசுகிறாங்க. ஏன் இவங்க ஆட்சியில் ஸ்டெர்லைட்டில் போய் 13 பேரை காக்கா குருவி சுடுற மாதிரி சுடலையா? அன்னைக்கு உளவுத்துறை எங்கே போயிருந்தது?
அன்னைக்கு எதிர்கட்சியா திமுக கேள்வி தானே சார் கேட்டாங்க.
கேள்வி அதுதான் இப்போ அவங்க எதிர்கட்சியாக கேள்வி கேட்குறாங்க, அவ்வளவுதான்.
திரும்ப அவங்களும் அதே தானே சார் திரும்ப இது வந்து கேள்வியா தாண்டி
அதுக்கு மேலெல்லாம் 13 பேரை காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டது அது எப்படி?
அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு.
அது என்ன கொடுமையான விஷயம் இல்லை. அது போராட தானே வந்தான், மனு கொடுக்குதா கலெக்டரேட்டில் மனு கொடுக்க தானே வந்தான், அவனை எப்படி சுடுவீங்க நீங்கள்?
ஆனா வந்து இந்த திமுக ஆட்சியில கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேல வந்து நிறைய இந்த மாதிரி ரவுடிசம், அதாவது ஒரு எப்பயுமே ஒரு வாக்கியத்தை வந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டே இருப்பாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா ரவுடிசம் ஜாஸ்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப போன வாரத்துல கூட ஒரு ரவுடியை வந்து சுட்டு பிடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு சார். ஸோ வந்து அதாவது வந்து உளவுத்துறை வந்து சரியா ஹேண்டில் பண்ண முடியலையா சார் திமுகவால?
admk ல இருந்த ஆஃபீஸர் தான் இங்கேயும் இருக்காங்க. என்ன புதுசாக இறக்குமதி பண்ணுறாங்க உளவுத்துறை ஹேண்டில் பண்ணுறதுக்கு? உங்களுக்கு நிறைய வழக்குகள் பதியப்படுறது. அந்த ஆட்சியில் கண்டுக்காமல் விட்டாங்க எல்லாரையும். அது மட்டும் உங்களுக்கு தெரியல.
இப்ப அருண் அவர்கள் கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அதாவது வந்து ரவுடிகளுக்கு வந்து அவங்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல தான் வந்து
என்ன மொழியிலே அந்த மொழின்னு அது ஒரு பெரிய வார்னிங்கான வார்த்தை. அது இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். அது ஒரு வார்னிங்கான வார்த்தை. நீ துப்பாக்கி எடுத்தால் நானும் துப்பாக்கி எடுப்பேன், நீ கத்தி எடுத்தால் நான் துப்பாக்கி எடுப்பேன், நீ நல்ல மாதிரியே வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு திருந்திட்டேன்னா உன்னை விட்டுருவேன், நீ ரவுடித்தனம் பண்ணுனா அப்புறம் நானும் அப்படி தான் பண்ணுவேங்கிறது இது ஒரு பெரிய எச்சரிக்கையான வார்த்தை. இது ஒரு பெரிய பதட்டமான சூழலை தனிச்சிருக்கு அவர் போட்ட பிறகு.
சார் இப்போ வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா வந்து நம்ம முதலமைச்சர் வந்து அன்னைக்கே அவரோட இறப்புக்கே போவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. பட் அவர் வந்து வேற சில வேலைகள் இருந்ததுனால போக முடியல. இன்னைக்கு வந்து காலையில வந்து போய் அவர் வீட்டுக்கு போய் சந்திச்சிருக்காரு. நேற்று அண்ணாமலை அவர்களும் சந்திச்சிருக்காரு. இது ரெண்டு அதாவது வந்து முதலமைச்சர் வந்து ஆறுதல் சொன்னது வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குமா சார்?
ஏன் இருக்காதுங்க? நாட்டுடைய முதலமைச்சர் நம்ம வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொன்னால் நமக்கு பெரிய ஆறுதலாக தான் இருக்கும்.
ஆனா இழப்பு பெருசு இல்லை சார்.
அதாவது இந்த பாருங்க, அழுதாலும் ஆண்டவர் திரும்ப போவதில்லை. அது யார் ஆறுதல் சொன்னாலும் அவங்க ஒரு மனைவிக்கு கணவனா அந்த குழந்தை 1.5 வயசு குழந்தை 48 வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காருங்க. அவ்வளோ நாள் சமுதாய மக்களுக்காக பாடுபட்டு 48 வயசு காலம் போன கடைசியில் கல்யாணம் பண்ணுறாரு. இப்போதான் 1.5 வயசுல குழந்தை இருக்கு. 25 வயசுல என் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சு. 52 வயசுல amstrong எனக்கு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் முடிஞ்சு போகுது, எண்டு கார்டு ஆகுது. அப்போ யார் ஆறுதல் சொன்னாலும் அது ஆறுதல் தான். ஆனால் வந்து அது அந்த காயத்துக்கு மருந்தாகாது. ஆனால் ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், நம்ம வீட்டுக்காரர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பெருமைகரமான வாழ்க்கை. அந்த மனைவிக்கு அதோட பெருமை என்ன? முதலமைச்சர் வர்றாரு, அனைத்து கட்சி தலைவர்களும் வர்றாங்க, இத்தனை சினிமா இயக்குநர்கள் வந்து நிற்கிறாங்க, இவ்வளோ மக்கள் அழுகுறாங்க அடிச்சுக்கிட்டு. என்ன 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு அழுதுகிட்டு இருக்காங்களா என்ன? காசு கொடுத்து அழுதாங்களா? இல்லை இல்லை, உணர்ச்சி பொங்க அழுகுறாங்க, தவிக்கிறாங்க. எப்படியாவது ஒருத்தர் அழகுள்ள சொல்ல, ஏன் உயிரை எடுத்துக்க, உயிரை கொடு அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி இருக்குங்கிறத அவங்க குடும்பம் பார்க்குது. அப்போ நம்ம ஒரு நம் கணவர் எவ்வளோ நேர்மையாக நல்லபடியாக வாழ்ந்திருக்காருங்கிற சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு கிடைக்கும். அந்த குழந்தைக்கு நாளைக்கு வளர்ந்து வரக்குள்ள ஏற்கனவே பல குழந்தைகளுக்கு amstrong அப்பாக்கள் ஆயிட்டார், பணம் கட்டி படிக்க வச்சிருக்காரு. தந்தை இருந்தால்தான் கல்வி. ஆனால் தான் பிள்ளைக்கு அப்பா இல்லை, படிக்க வைக்கிறதுக்கு amstrong இல்லை. ஆனால் இவ்வளோ பேரை படிக்க வச்சிருக்காரு, இவ்வளோ அண்ணங்க அந்த குழந்தைக்கு இருக்கான், இவ்வளோ பேர் கூட பிறந்தவர் இருக்கான். எல்லாரும் சேர்ந்து நம்ம படிக்க வைக்கணும். அந்த அந்த குழந்தை வளர்ந்து வரக்குள்ள உங்கள் அப்பா எப்படிப்பட்டவர்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லணும். இதை விட பெருமை என்னங்க இருக்கு? நம்ம பெருசாக்கி அந்த குழந்தை நல்லபடியாக வளரணும். அந்த கட்சிக்கு அடுத்த லீடிங் போஸ்டிங் அவங்க மனைவியை கொடுங்க, பிஎஸ்பிக்கு அவங்க வரட்டும். நான் ஒரு பெரிய துன்பத்தில் இருக்காங்கல்ல, இந்த இடத்துக்கு வரட்டும், செய்யட்டும். பசுபதி பாண்டியனுடைய பெண் வந்து அந்த கட்சியை லீட் பண்ணலையா சொல்லுங்க? நேருவோட இடத்த அவங்க குடும்பம் வரலையா? ராஜீவ்காந்தி இடத்த சோனியா காந்தி, ராகுல் காந்தி வரலையா? வரணும். வந்தால் தான் அந்த டெவலப்மெண்ட் ஆகும். இல்லைன்னா இவ்வளோ நாள் அவர் பட்ட உழைப்பு கஷ்டம் எல்லாம் வீணாக போயிடும்ல. உயிர் தியாகமும் செஞ்சாச்சு, கடைசி கட்டம் இவ்வளோ நாள் கஷ்டம். அப்போ அந்த குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தர் அந்த தகுதிக்கு கொண்டு வந்து வைக்கணும். அது மாயாவதி அந்த முடிவு எடுக்கணும். தமிழ்நாடு பிஎஸ்பியில் உள்ளவங்க அந்த முடிவு எடுக்கணும். அப்போ தான் அந்த நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், seeman அவர்களோட ஒரு கருத்து சார் என்னன்னா வந்து அமைதி பூமின்னு சொல்றீங்க, ஆனா கிட்டத்தட்ட வந்து கடந்த ஒரு 1.5 மாதங்கள்ல மட்டும் இவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு, இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாரு. அவர் டேட்டாவோட தான் சொல்றாரா? முதல்
தப்பு, அவர் சொன்னது முற்றிலும் தப்பு. நேற்று இதே ஒரு தொலைக்காட்சியில் நாம் தமிழர் உள்ளவர், அதாவது அவங்கெல்லாம் நெருப்புல குளிர்காய நினைக்கிறாங்க.
நான் பார்த்தேன் சார், அதனால தான் சார் இந்த கேள்வி கேட்டேன்
யார் செத்தானே யார் போனான்னு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. seeman பொது பிரச்சனைக்கே எத்தனை பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்காரு, எத்தனை பிரச்சனைக்கே பொது போராட்டம் நடத்திருக்காரு, எத்தனை
சார். அவரும் ஒரு தமிழ்நாட்டோட மூன்றாவது பெரிய கட்சியோட தலைவர். நம்ம அப்படி பத்தாம் பொதுவா அவர் அப்படி இது பண்ண முடியாதுல்ல சார்.
அதான் சொல்கிறேங்க. எல்லா கட்சியும் அது அது கட்சி கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. மூன்றாவது வர்றவங்க மூன்றாவது கட்சி தான். யாருமே பங்கேற்கலைன்னா ரெண்டாவது இடம் தான். இந்த ஒரு ரூமில் 3 பேர் இருக்கான், 2 பேர் பங்கேற்கல, நான் ஒருத்தன் தான் பங்கேற்றேன், நான் அண்ணன் போஸ்ட்டு.
இது என்ன கதையா இருக்கு? வாய்க்கு வந்து உளரக்கூடாது, மைக் கிடைச்சதுன்னு. ஒரு துக்கத்தை வீட்டில் போய் உனக்கு என்ன பாலிடிக்ஸ் இருக்கு? அவங்க அவங்க கதறிக்கிட்டு இருக்கா. ஒரே மாதம் 130 கொலை நடந்திருக்குனாரு. இதை நிரூபிச்சிருட்டு சீமானு, நான் இந்த மாதிரி மைக்கில் பேசுறதை விட்டுறேன். நிரூபிக்க முடியுமா? 130 பேர் எங்கே செத்துருக்காங்க? எடுப்போம், என்சிஆர் டேட்டா இருக்கு, என்சிஆர்பி டேட்டா எடுத்து பாருங்க, எங்கே இருக்கு, எங்கே இருந்திருக்காங்க? இதெல்லாம் வந்து அக்கப்போருக்கு ஏதாவது பேசிட்டு போகக்கூடாது, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அதில் வெற்றிமாறன் நீட்டாக பேசினார், பாரஞ்சித்தை நீட்டாக பேசினார், தொல் திருமாவளவன் ஒரு கருத்தை சொன்னார், உண்மை குற்றவாளிகளை.
இன்னொன்று தொல் திருமாவளவனோட கருத்து வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய கருத்து. ஏன்னா வந்து அவர் கூட்டணி கட்சியில இருந்தும் வந்து அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து இப்படியே விடக்கூடாது.
அதுதாங்க, அதுதான் திமுக சமூக நீதி. அங்கே இருந்தே கருத்து சொல்லலாம். அந்த கள்ளச்சாராய மரணத்தில் தொல் திருமாவளவன் தனியாக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க கள்ளக்குறிச்சியில், கம்யூனிஸ்ட் தனியாக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதுதான் கூட்டணி தர்மம். கூட்டணி வந்துட்டதால அடிமை மாதிரி அண்ணாதிமுக மாதிரி நடத்தக்கூடாது. அப்போ கூட இருந்து கருத்து சொல்ல முடியுது, உண்மை குற்றவாளிகளை பிடிக்கணும், தமிழக போலீஸ் லேக் ஆகிட்டு. அவர் தொல் திருமாவளவன் ஸ்டேட்மெண்ட் இது. அவர் ஒரு கட்சியோட தலைவர், லீடர். அப்போ ஆரம்பத்திலேருந்து எண்டு வரைக்கும் அவர் தான் இருந்தார். சரிங்களா? அப்போ இந்த 8 பேரும் சரண்டர் ஆயிருக்காங்க, உண்மையா பொய்யா? அப்போ இந்த வீடியோ மேட்சிங் பண்ணி கஸ்டடி எடுத்து தான் வீடியோ மேட்சிங் பண்ணணும். வீடியோ
ஆனா வீடியோலாம் பார்த்தா அங்க ஓடி வரவங்களுக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் சம்பந்தமே இல்லையா சார்?
அதெல்லாம் வீடியோ பார்க்கணும். இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்கோம், இப்படியே தான் தெரியும் அவுட்டில் கலராக வேறு மாதிரி காட்டுறீங்களா இல்லை எப்படி அது பார்க்கணும்.
தெரியாது சார்.
நம்ம உடனே ஒரு விஷயத்தை வந்து இப்படி இருந்துதான்னு சொல்லக்கூடாது. அந்த வீடியோ எடுக்கணும், அந்த வீடியோ எடுத்து இந்த இவங்களோட வச்சு மேட்ச் பண்ணணும்,
இன்னொன்று அங்க நிறைய இதுவும் இப்போ கைப்பற்றப்பட்டது இல்லை சார். ஃபாரன்சிக்ல வந்து அது வெட்டப்பட்ட கத்தி.
எல்லாமே எடுக்கணும். அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கணும். இது அதான் சொல்கிறேனே, இது அரசியலுக்காக வேண்டி அவங்கவுங்க வந்து அறவேக்காட்டுத்தனமான பேச்சு. நம்ம வந்து நம்ம 2 பேரும் மாண்டு போகலாம், இந்த வீடியோ மாண்டு போகாது. ரைட்டா? நம்ம இறந்துருவோம், நமக்கு ஒரு காலத்தில் இறந்துருவோம். ஆனால் அந்த வீடியோ இருந்துக்கிட்டே இருக்கும். தவறான கருத்தை பேசி வச்சுட்டு போகவே கூடாது. நாளை எதிர்கால சந்ததி பார்க்கக்குள்ள இது உண்மையா அது உண்மையான குழப்பத்தை ஒன்று பண்ணக்கூடாது. அதனால் நம்ம சொல்கிற விஷயம் தெளிவாக இருக்கணும். இந்த வீடியோ எடுக்கணும், கைரேகை எடுக்கணும், ஃபாரன்சிக்ஸ் லேப்லேருந்து வரணும், இந்த உள்ளே இருக்கவங்க கைரேகையோடு மேட்ச் பண்ணணும். இதெல்லாம் ஒன்றா இருக்கான்னு மேட்ச் பண்ணி, இல்லை அந்த கத்தியில் இருக்க கைரேகை யார், ஒரு கத்தி கிடச்சிருக்கு, அந்த கைரேகை யார் அப்படிங்கிறது எடுக்கணும். இந்த 7-8 பைக்கு வெளியில் போன பைக்கு, 3 பைக்கில் வெளில போனாங்கல்ல, அந்த 3 பைக்கு எங்கே இருக்குது, அந்த பைக்கெல்லாம் அப்பா அம்மா யார், அது ஆர்சி புக்கை பார்த்தா தெரிய போகுது. இல்லை அது எங்கே திருடின வண்டியா, எல்லா டேட்டாவும் எடுத்து தான் ஒரு கன்க்ளூஷன் வரணும். போலீஸுடைய ஒர்க் பேர்டன் புரியாமல் போலீஸ் செயலற்று போச்சு, உளவுத்துறை செயலற்று போச்சு, அதுக்காக சம்பளம் வாங்கிட்டு இருக்கான் அவன். ராத்திரி பகலாக அந்த அவங்கள கொண்டு உள்ள அடக்கம் பண்ணுறதுக்கு, அந்த ஜெயிலுக்குள்ளே கொண்டு வைக்கிறதுக்குள்ளேயும் அம்சாகானோட இறுதி ஊர்வலத்தை நடத்தி முடிக்கிற வரையும் போலீஸ்காரன் அப்படியே நெருப்பு கட்டிட்டு உட்காந்துருந்தான் வயிற்றுல. ஏன்னா சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி போச்சுன்னா பெரிய கலவரம் ஆகிடும்.
அப்படியே கத்தி மேலே நடக்கிறது இல்லை, நெருப்பு மேலே நடந்தான். ஒரு ஒரு அடியும் பார்த்து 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 இவங்க சத்தம் போடுறதையும் தவிர்க்க முடியாது. காது படவே காவல்துறையை கண்டபடி திட்டக்குள்ள என்னடா திட்டுறான்னு கேட்கவும் முடியாது. அப்படியே பொறுப்பாக அது முதல்வரோட அறிக்கை. அது எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் நடத்தக்கூடாது, தப்பாகவே நடந்தால் கூட கண்டுக்க கூடாது, கொண்டு போய் இறுதி ஊர்வலத்தை சிறப்பாக பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னார் முதல்வர். முதல்வர் இன்னைக்கு போயிட்டு வந்திருக்காரு, ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. அதனால இவ்வளோ தூரம் வந்துட்டு மேட்ரு சிஎம்ஏ அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ உண்மை குற்றவாளி யார் என்னன்னு ஒரு அறிக்கையில் கண்டுபிடிச்சிருவாங்க. கஷ்டம் எடுத்து விசாரிக்கட்டும், முழு வருத்தம் என்னன்னு இதே தொலைக்காட்சியில் பதிவிடுவோம்.
ரொம்ப நன்றி சார். எப்பயுமே நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு வழக்குகளை வந்து ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப ஆழமாகவும் வந்து மக்களுக்கு சொல்லுவீங்க. இந்த விஷயத்துலையுமே வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி.
நன்றி.